Hi friends.
இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம முந்திரி பருப்பு சாப்பிடுவதால் கிடைக்கும் பயன்கள் என்னென்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயும் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்தியாவில் இனிப்புக்களில் மட்டுமே சேர்க்கப்படும் ஒரு ஆரோக்கியமான பொருள் அப்படின்னா அது முந்திரி தான். முந்திரி பிடிக்காது என்று கூறுபவர்கள் மிக மிக சொற்பமே. இனிப்புகளில் முந்திரியை தேடி தேடி சாப்பிடுபவர்கள் தான் இங்கு அதிகம். முந்திரி பருப்பு சுவையான உணவாக மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கிறது. பொதுவாக நிலவும் ஒரு கருத்து முந்திரி சாப்பிடுவது பல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதுதான். ஆனால் இது முழுவதும் உண்மை அல்ல. அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது மட்டுமே சில பக்க விளைவுகள் ஏற்படுத்தும். குறிப்பிட்ட அளவில் முந்திரி சாப்பிட்டால் பல ஆரோக்கிய நன்மைகள் நம்மளால் பெற முடியும். மற்ற பருப்புகளை கம்பேர் செய்யும்போது முந்திரி பருப்பில் குறைவான கொழுப்பே இருக்குது. இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான ஒலிசிக் அமிலம் இதில் இருக்குது. இதில் உள்ள கொழுப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உங்களை மாரடைப்பிலிருந்து பாதுகாக்கும். இரத்த அழுத்தத்தை குறைக்க தேவையான முக்கிய பொருள் பார்த்திங்கன்னா மக்னீசியம். இது முந்திரியில் அதிகம் இருக்குது. தொடர்ந்து முந்திரியை உணவில் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இரத்த அழுத்தம் சீராக பராமரிக்கப்படும். உங்களோட முடியோட நிறத்திற்கு காப்பர் அவசியம். காப்பர் அதிகளவு முந்திரியில் இருக்குது. உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளும் போது நீங்கள் விரும்பும் அடர்த்தியான கருப்பு நிற முடியை நீங்கள் பெற முடியும். முந்திரியில் பார்த்தீங்கன்னா மக்னீசியம் இருக்குது. இது எலும்புகளுக்கு ஆரோக்கியத்திற்கு தேவைப்படுது. நான் முந்திரி சாப்பிடும்போது எலும்புகளுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். முந்திரி பொதுவாக என்ன நினைக்கிறாங்கன்னா கொழுப்பு நிறைந்தது, இதனால் உடல் எடை ஏறும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதில் நிறைய நல்ல கொழுப்புக்கள் இருக்குது. உங்களுடைய உடல் எடை சீராக இருப்பதோடு குறையவும் இது வழி செய்யும். முந்திரியில் உடலுக்கு நன்மை வழங்கக்கூடிய நிறைய அமிலங்கள் இருக்குது. குறிப்பாக இது செரிமானத்திற்கு தேவையான அமிலங்களை வழங்கும். செரிமான மண்டலத்திற்கு அவசியமானதாகும். முந்திரியில் மெக்னீசியம் அதிகம் இருப்பதால் இது பற்களின் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களை வழங்கும். இது ஈறுகள் மற்றும் பற்களை வலிமையாக்குகிறது. முந்திரி நிம்மதியான தூக்கத்தை வழங்கும். குறிப்பாக பெண்களுக்கு முந்திரி பல நன்மைகளை வழங்கும். மாதவிடாய் காலத்திலும் அது முடிந்த பிறகும் முந்திரி சாப்பிடுவது அவர்களின் வலியில்லா நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். முந்திரி சாப்பிடுவதால் புற்றுநோய் அபாயம் தடுக்கப்படுகிறது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.